கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். மரணத்தையும் நரகத்தையும் மேற்கொண்டு ஆளுகை செய்யும் வாழ்வு. மரித்தேன், ஆனாலும் இதோ சதாகாலங்களிலும் உயிரோடிருக்கிறேன். ஆமேன். நான் மரணத்திற்கும் பாதாளத்திற்கும் உரிய திறவுகோல்களை உடையவராயிருக்கிறேன். வெளிப்படுத்துதல் ஒன்று பதினெட்டு. வேதம் சொல்லுகிறது, ஆதாமின் கீழ்ப்படியாமையாலே மரணம் எல்லா மனிதர்கள் மேலும் வந்தது. ரோமர் ஐந்து பனிரெண்டு. இப்படியாக ஒரே மனுஷனாலே பாவமும் பாவத்தினாலே மரணமும் உலகத்திலே பிரவேசித்தது போலவும், எல்லா மனுஷரும் பாவம் செய்தபடியால் மரணம் எல்லாருக்கும் வந்தது போலவும் இதுவுமாயிற்று. மரணம் என்பது பாவத்தோடு சம்பந்தப்பட்டது. ஆதாம் ஏதேன் தோட்டத்திலே பிசாசின் பேச்சுக்கு கீழ்ப்படிந்ததினாலே செய்த மிகப்பெரிய துரோகத்தின் நிமித்தம் மரணம் எல்லோர் மேலும் ஆளுகை செய்யத் தொடங்கியது. சாத்தான் தன்னுடைய சித்தத்தின்படி மனிதர்கள் மீது வியாதிகளையும் நோய்களையும் அழிவுகளையும் அனுப்பி இறுதியாக அவர்களை சாகடிக்கின்றான். ஆனால் இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்தமையினால் நிலைமைகள் முற்று முழுதாக மாற்றப்பட்டுள்ளது. ஆண்களும் பெண்களும் தமது வாழ்நாள் முழுவதும் மரண பயம் என்னும் கட்டுக்குள் அடிமைப்பட்டிருந்தவர்கள். இயேசு கிறிஸ்து மரணத்தையும் கல்லறையையும் மேற்கொண்டு வெற்றி பெற்றதன் மூலம் எல்லோருக்குமான விடுதலையை உண்டு பண்ணினார். எபிரேயர் இரண்டு பதினான்கில், ஆதலால் பிள்ளைகள் மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவர்களாயிருக்க அவரும் அவர்களைப் போல மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவரானார். மரணத்துக்கு அதிகாரியாகிய பிசாசானவனை தமது மரணத்தினாலே அழிக்கும்படிக்கும் ஜீவகாலமெல்லாம் மரண பயத்தினாலே அடிமைத்தனத்திற்குள்ளானவர்கள் யாவரையும் விடுதலை பண்ணும்படிக்கும் அப்படியானார். இயேசு கிறிஸ்து நேரடியாகவே நரகத்துக்குள் சென்று சாத்தானையும் அவனது சேனைகளின் ஆளுகையையும் நிர்மூலமாக்கி பாதாளத்தினதும் நரகத்தினதும் திறவுகோள்களை பறித்தெடுத்தார். மனிதனுக்கு மிகப்பெரிய பிரச்சனையாக இருந்த மரணத்தை தமது வெற்றிகரமான உயிர்த்தெழுதல் மூலம் முறியடித்தார். அத்தோடு மனிதர்களுக்கு புதிய ஜீவனை கொடுத்தார். இன்று மறுபடியும் பிறந்த ஒவ்வொரு கிறிஸ்தவனும் மரணத்தை குறித்து பயப்பட வேண்டியதில்லை. ஏனென்றால் மரணமானது இயேசு கிறிஸ்துவினால் தோற்கடிக்கப்பட்டாயிற்று. ஆகையினால்தான் வேதம் மிக அழகாக ஒன்று கொரிந்தியர் பதினைந்து ஐம்பத்து நான்கு ஐம்பத்தி ஏழில் கூறியுள்ளது,
அழிவுள்ளதாகிய இது அழியாமையையும் சாவுக்கேதுவாகிய இது சாவாமையையும் தரித்துக் கொள்ளும்போது மரணம் ஜெயமாக விழுங்கப்பட்டது என்று எழுதியிருக்கிற வார்த்தை நிறைவேறும். மரணமே, உன் கூர் எங்கே? பாதாளமே, உன் ஜெயம் எங்கே?
இயேசு கிறிஸ்து மரணத்தின் மீதும் கல்லறையின் மீதும் மேற்கொண்ட வெற்றியை எங்களுக்கு தந்துள்ளார். இன்று சாத்தான் தன்னுடைய விருப்பத்தின்படியே யாருடைய உயிரையும் எடுத்துக்கொள்ள முடியாது. ஏனென்றால் இனி அவனுக்கு மரணத்தின் மீது அதிகாரமில்லை. கிறிஸ்து எங்களுக்கு நிறைவான வாழ்க்கையை வாழும்படிக்கு நித்திய ஜீவனை தந்திருக்கின்றார். அவருடைய பிரசன்னத்தில் மனம் நிறைந்த சந்தோஷமும் அவருடைய வலது பாரிசத்தில் என்றென்றைக்குமான நிறைந்த பேரின்பம் உண்டு. யோவான் பத்து பத்தில்,
திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறானேயன்றி வேறொன்றுக்கும் வரான். நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூரணப்படவும் வந்தேன்.
அறிக்கை செய்வோம். கிறிஸ்துவுடனே கூட சிலுவையில் அறையப்பட்டேன், ஆயினும் பிழைத்திருக்கிறேன். இனி நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள் பிழைத்திருக்கிறார். நான் இப்பொழுது மாம்சத்தில் பிழைத்திருக்கிறதோ என்னில் அன்பு கூர்ந்து எனக்காக தம்மைத்தாமே ஒப்புக் கொடுத்த தேவனுடைய குமாரனை பற்றும் விசுவாசத்தினாலே பிழைத்திருக்கிறேன். நான் மரணத்தை குறித்து பயப்படுவதில்லை.
ஏனென்றால் இயேசு கிறிஸ்து மரணத்தை தோற்கடித்து செயலிழக்க பண்ணிருக்கிறார்.
அவர் மரணத்தை தோற்கடிக்கும்போது அவருக்குள் நான் இருந்தேன். ஹல்லேலூயா. மேலதிக வாசிப்பு: ரோமர் ஆறு ஒன்பது, ரெண்டு தீமோத்தேயு ஒன்று எட்டு பத்து, எபிரேயர் இரண்டு பதினைந்து. இதுபோன்ற செய்திகளை மேலும் கேட்க எம்மோடு இணைந்திருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
This message presented by Life Giving Grace International Ministry. Discover more from Life Giving Grace International Ministry.